வணக்கம். புலிப்பாணி ஜோதிடம் 300 பாட்டிலிருந்து இப்போ 47வது பாட்டு. ஏற்கனவே அதை சொல்லிட்டார். நல்ல இடங்கள் குரு இருந்தால் நற்பலனை கொடுப்பார், கெட்ட இடங்களில் குருவானது கெட்ட பலனை கொடுப்பார். இங்கே வந்துட்டார், பாட்டை கேளுங்க. கேளப்பா 8க்கு வேசி கள்ளன், கெடுதியுள்ள மனைவி பகை நோயால் கண்டம், ஆளப்பா அரசர் பகை பொருளும் சேதம், அப்பனே அவமானம் கொண்டவன் டம்பன், அவமானம் கொள்வன் டம்பன், தாளப்பா 6க்கு தோஷம் உண்டு, தார்வேந்தர் பகை உண்டு, ரோகம் உண்டு, கூரப்பா ஈராரில் எங்கோ நாச்சி குற்றமில்லை ஜென்மனுக்கு யோகம் கூரே. என்ன சொல்றாரு? கேளப்பா 8க்கு வேசிக்கலன். கேட்டுக்கொள், குரு பகவான், குரு பரமகுரு என்று சொல்லப்படுகிற குரு 8இல் இருந்தால் அவன் தாசிகள் தொடர்பு உள்ளவன். 8ஆம் இடத்துல குரு இருந்தால் அவன் கெட்டவன் அப்படின்ட்டார். அப்ப லக்கணத்துக்கு 8இல் குரு இருந்தால் கேளப்பா 8க்கு வேசி கல்லன். அப்ப குரு பகவான் 8இல் இருந்தா வேசி கல்லன். அடுத்த என்ன சொல்ற? கெடுதியுள்ள மனைவி பகை நோயால் கண்டம். அவனுக்கு மனைவியால் பகை வரும். ஆமா, அப்ப அவன் ஊர் ஊர் மேய்ஞ்சானா மனைவி சண்டை கட்டுவாள்ல. வேசிகள் தொடர்பு இருந்தால் குடும்ப சண்டை வரும்ல. கெடுதியுள்ள மனைவியால் பகை உண்டாகும். அப்ப அவன் பொண்டாட்டியும் கெட்டவளா இருப்பா, அவனுக்கு துரோகம் செய்கிறவளாக இருப்பாள். அவளாலும் நோயால் கண்டம், அவளாலும் வேசியாலும் அவனுக்கு நோயால் கண்டம் வரும், உயிர் பயம் வரும், நோய் வரும். ஆளப்பா அரசர் பகை பொருளும் சேதம். அவனுக்கு அரசாங்கத்தால், அரசாங்க அதிகாரிகளால் பகை வரும், அதனால் அவனுக்கு தண்டனை கிடைக்கும், பொருளும் சேதமாகும். இப்போ வந்து அரசாங்கம் வந்து கைப்பற்றிடுவாங்க. இப்போ பணத்தை ஈடி ரெய்டுன்னு சொல்கிறோம், அந்த மாதிரி அரசர் பகை பொருளும் சேதம், கைப்பற்றிட்டு போயிடுவாங்க பணத்தை எல்லாம். ஆளப்பா அரசர் பகை பொருளும் சேதம், அப்பனே அவமானம் கொள்வான் டம்பன். அவன் வீண் ஜம்பம் அடிப்பான், வெத்து வாய், அதாவது வாயிலே கட்டுப்பாடுன்னு சொல்றோம்ல அந்த மாதிரி. இப்ப வாயால கெடுறவன் யாரு? குரு 8ல இருக்கவன். ஏன்னா குரு 8ல இருந்தா ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப அவன் பேச்சு அதிகமா இருக்கும், பேசி மாட்டிக்குவான். அப்ப 8ஆம் இடத்துல குரு இருந்தா என்ன ஆகும்? தப்பா பேசுவான், தவறா பேசுவான், பிறகு குற்றம் சொல்லுவான், அதுல ஏதோ ஒண்ணு மாட்டிக்குவான், அது ஆணவத்தால் பேசுவான், அப்படி மாட்டிக்குவான். கேளப்பா 8க்கு வேசி கள்ளன், கெடுதியுள்ள மனைவி பகை நோயால் கண்டம், ஆளப்பா அரசர் பகை பொருளும் சேதம், அப்பனே அவமானம் கொள்வன் டம்பன். சரி, புரிஞ்சிருச்சு. அடுத்தது தாளப்பா 6க்கு தோஷம் உண்டு. குரு பகவான் லக்கணத்துக்கு 6ல் இருந்தால் தோஷம் உண்டு என்பது உறுதி. தார்வேந்தர் பகையும் உண்டு, ரோகம் உண்டு. தார்வேந்தர்னு என்ன? இந்த பூமியை ஆளக்கூடிய மன்னனால், இப்போ வந்து மந்திரியால் அல்லது நிர்வாக அதிகாரியால், இப்போ கலெக்டர், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் அவங்களால் பகை வரும். அது மட்டுமல்ல, அவனுக்கு ரோகம் உண்டு, நோயும் இருக்கும். குரு பகவான் 6 இருந்தால் அரசர் பகை வரும், நோய் வரும். அடுத்து கூரப்பா ஈரோடு எங்கோன் ஆட்சி, குற்றமில்லை ஜென்மனுக்கு யோகம் கூரே. ஈராறு 12ல எங்கோன் ஆட்சி, குரு பகவான் ஆட்சி பெறார். அப்ப காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் இடத்துல குரு ஆட்சி பெறார். அந்த இடத்தில் குரு இருந்தால் நன்மை, இல்லையா தீமை. அப்ப குரு பகவான் மீனத்தில் இருந்தால் நன்மை, பெரிய கெடுதல் இருக்காது. மற்ற இடங்களில் இருந்தால் பாதிப்பு தரும், வீண் விரயம் வரும் அப்படிங்கிறார். அவரே காலப்புருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடத்தை சொல்லியிருக்காரு. அப்ப நோய் உபாதை ஏற்படும். 12ஆம் இடத்தில் குரு நின்றால் அது அவனது ஆட்சி வீடு, குருவோட ஆட்சி வீடு காலபுருஷ தத்துவப்படி. அப்ப அவனுக்கு பெரிய கெடுதல் இருக்காது. அதாவதுங்க, நம்ம புலிப்பாணியார் ஏதோ ஒரு வகையில எங்கெங்கயோ கோர்த்து விட்டுருக்காரு. அதை நம்ம மக்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம ஜோதிடர்கள் புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்ப 12ல குரு இருந்தால் விரைய செலவுகள் வரும், அது நன்மையாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம புலிப்பாணியார் பாடியிருக்காரு. நன்றி, வணக்கம்.